சார் வணக்கம். இப்போ உங்களுக்காகவே ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ப்ராஜெக்டோட வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி ஜிஹெச்சில் இருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வழியாக அல்லித்துறை ரோட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட நல்லா வளர்ந்த ஏரியாவும் சரி, தண்ணி மண் ஒரு வளமாக தரமாக இருக்கிற ரோடு தாங்க நம்ம வயலூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த வயலூர் ரோட்டில் அல்லித்துறை சோமரசம்பேட்டை பகுதியில் தான் இப்போ என்னுடைய வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பீக் ஆகிருக்கு. ஏன் வளர்ச்சி பீக் ஆகிருக்குன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம துவாக்குடியிலேருந்து வர ரிங் ரோடு பஞ்சப்பூர் வந்து நேராக கிட்டத்தட்ட கரூர் ஜீயபுரம் வழியாக கனெக்ட் பண்ண போகிற 4 வழி சாலை, 4 வழி தேசிய நெடுஞ்சாலை வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம கரெக்டாக நம்ம சைட்டில் இருந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு 2-3 மினிட்ஸில் நம்ம ரிங் ரோட்டுக்கு போயிடலாம். அந்த ரிங் ரோட்டுக்கு முன்னாடியே நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்துடுது சார். அந்த ப்ராஜெக்டை தான் நம்ம இப்போ அதோட வியூ இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி லைட் கொடுத்துருக்கோம், காங்கிரீட் ரோட் பண்ணியிருக்கோம், அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியா பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் பாஸ் பண்ணி சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியா போகலாம். ஒரு வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு லீகல் டாக்குமெண்ட்டில் இருந்து எல்லாமே எங்கள்கிட்ட கரெக்டாக இருக்கும். ஒரு அருமையான ப்ராஜெக்ட் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அருமையானதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். செக்யூரிட்டி பாருங்கள், செக்யூரிட்டிக்காகவே நம்ம ஒரு பில்டிங் பண்ணி சின்னதாக பண்ணிட்டோம். Full and full and concrete road. உங்களுக்கு சிசிடிவி கேமரா வித் செக்யூரிட்டி இருக்கும். எனி டைம் 24/7 இருக்கும். எங்களுக்கு இதே போல் அல்லித்துறை அதவத்தூரில் மட்டும் இல்லாமல் இதே ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடைங்கிற பகுதியில் எங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை நோக்கி கிட்டத்தட்ட 3 ப்ராஜெக்ட் எங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு எந்த டைரெக்ஷனில் எந்த ஏரியாவில் வேணும்னா எங்களோட அருமையான ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் DTCP with RERA அப்ரூவோட clear டாக்குமெண்ட்டோட எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது உங்களுக்கு. அப்படியே மற்ற ப்ராஜெக்ட் தான் சார் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம அதே மாதிரி தஞ்சாவூர் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நவனிதா சில்க்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கிட்டே ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே எங்களுக்கு உண்டான ப்ராஜெக்ட் இருக்குது. நீங்கள் வீடு கட்டுற மாதிரி உடனே வீடு கட்டலாம். ஏர்போர்ட் ரோட்டில் ஏர்போர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே எங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குங்க சார். நம்ம ப்ராஜெக்டோட வேல்யூ அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டு. இப்போ நீங்கள் வெளியூர்காரங்க அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி திருச்சியில் நீங்கள் முதலீடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி சென்னை பெங்களூர் வளர்ந்த ஏரியா, திருச்சி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நம்ம வளர போகிற இடத்துல நம்மளோட ப்ராஜெக்ட்டை எடுத்தால் தான் நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்குள்ளே நுழைஞ்சு வந்துட்டோம். இப்போ எப்படி சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியா அப்படி நம்மளுடைய லேஅவுட்ஸ் அப்படி சுற்றி ஒரு பார்வை பார்ப்போம் வாங்க.